ம் உள்ள வா, தோ வா, வாடா, டேய் வாடா உள்ள குடி. ம் ம் குடி, அம்மா கத்துறா பார், உள்ள வா. எச்சி லூசு, உள்ள வா, உள்ள வா, அம்மா கூப்பிட்றா பாரு. இதோ போ, ஒயிட் இதோ. நீ என்ன இங்கே உட்காந்துக்கிட்டு என்ன பண்ற?
வெளியில் ஒரு பக்கம் நாய், ஒரு பக்கம் மருதாணி செடி, ஒரு பக்கம் வந்து மண் சரிவு, ஒரு பக்கம் கையில் கேமரா, இதுக்கு நடுவில் இந்த பூனை, இந்த கீழே தாய் பூனை, இப்படி எல்லார்கிட்டேயும் மாட்டிக்கிட்டு நான் ஒரு ஆள் தவிச்ச தவிப்பு இந்த பூனையை உள்ளே கொண்டு வர்றதுக்கு குதிக்கவும் குதிக்காமல் அமக்கலம் பண்ணி ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு இந்த குட்டி பூனை.
அவன் உன்னை கட்டையே பண்ணலப்பா, கூப்பிட்டா கூட வர மாட்டேன்றான் பாரு. இதோ பாரு. ம்
ஏறும்போது ஈஸியாக மருதாணி செடியில் ஏறிடுச்சு, இறங்க தெரியாமல் கஷ்டப்பட்டு. இது வந்து நாய்க்கு பயந்து தாய் பூனை வெளியில் போக மாட்டேங்குது. இந்த தாய் பூனை அழுறத பார்த்தா பாவமாக இருந்துச்சு. நானும் வந்து இந்த வழியாக வான்னு சொல்லிட்டு கையை விட்டு இழுத்தா நகத்தை வச்சு கீறுது. அதுக்கப்புறம் ஐடியா சொன்னாலும் அதை புரிஞ்சு இந்த குட்டி பூனை வரமாட்டேங்குது.
வா வா வா, உள்ள வா.
அது ஏதோ அதை தான் சேஃபாக நினைக்கிது.
டேய் அம்மா துடிக்கிறா தெரியுதா? இந்த பாரு அம்மா பார், இந்த பாரு பாப்பா,
வெளிப்பக்கம் நாய் இருக்கிறதுனால இந்த பக்கம் அந்த ஜாலி வழியாக இழுக்குது. அதால் அதால் இழுத்து அந்த குட்டியை வெளியில் இழுக்க முடியல. நான் கை பிடிச்சி இழுத்தா அந்த குட்டி பூனை கீறி கீறி விடுது. இதுங்க ரெண்டுத்துக்கிட்டேயும் அவஸ்தையாக போச்சுங்க.
இப்படி வா, இப்படி உள்ள வா, வா உள்ள வாடா உள்ள வாடா. வா உள்ள வா, உள்ள உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. குடி. ஏ போடா, நல்லா வா.